Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் 8ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஜம்மு காஷ்மீர், ஹரியானாவில் ஆட்சியை பிடிக்கப் போவது யார்? இரண்டு மாநிலங்களிலும் இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடக்கம். பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள காஷ்மீர் ஹரியானா தேர்தல் முடிவுகள். வாக்கு எண்ணிக்கை முன்னிலை நிலவரங்கள் 9 மணிக்கு தெரிய வரும் என எதிர்பார்ப்பு. பாஜக ஆட்சி நடைபெறும் ஹரியானாவில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என கருத்து கணிப்பு. 10 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடைபெற்ற காஷ்மீரில் தொங்கு சட்டசபை ஏற்படலாம் என தகவல். சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையொட்டி காஷ்மீரில் பலத்த பாதுகாப்பு. அசம்பாவிதங்களை தவிர்க்க இரு மாநிலங்களிலும் காவலர்கள் தீவிர கண்காணிப்பு. முதலமைச்சர் மு.க. stalin தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் இன்று கூடுகிறது. தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி, டாஸ்மாக் கடைகள் குறிப்பு குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல். அமைச்சரவை மாற்றத்திற்கு பிறகு நடைபெறும் முதல் கூட்டத்தால் மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவுகிறது. சொத்து வரி உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் இன்று மனித சங்கிலி போராட்டம். மக்களின் இன்னல்களுக்கு காரணமான திமுக அரசை கண்டித்து மாநிலம் முழுவதும் இன்று போராட்டம். கனமழையால் கொடைக்கானலிலிருந்து பெரியகுளம் செல்லும் சாலையில் முற்றிலும் சேதம். மேலூரில் அரை மணி நேரம் பெய்த மழைக்கே கழிவு நீருடன் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிய மழைநீர். தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. வடகிழக்கு பருவமழைக்கான சாதகமான சூழல் நிலவுவதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். சாம்சங் தொழிலாளர்களுடன் அமைச்சர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு. 14 கோரிக்கைகளை நிறைவேற்ற சாம்சங் நிறுவனம் உறுதியளித்ததாக அமைச்சர் தாமோ அன்பரசன் தகவல். அமைச்சர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஒரு தரப்பு தொழிலாளர்களுக்கு மட்டுமே உடன்பாடு. முழுமையான தீர்வு கிடைக்காததால் சாம்சங் தொழிலாளர்களின் போராட்டம் தொடரும் என CIPY அறிவிப்பு. சென்னையில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கலைஞர் பூங்கா திறப்பு. கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை திறந்து வைத்து பார்வையிட்ட முதலமைச்சர் மு.க. stalin. நாட்டில் கச்சா எண்ணெய் பற்றாக்குறை இல்லை என மத்திய அரசு விளக்கம். தேவையை விட அதிகமாக கிடைப்பதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தகவல். கன்னியாகுமரியில் தொழிலதிபர் கல்யாண சுந்தரம் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட வழக்கு. 2 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளி இமான் முகமது நபில் கைது. காந்தி ஜெயந்தி அன்று திண்டுக்கல் சுற்றுவட்டார பகுதியில் சட்டவிரோதமாக மது விற்பனை. சமூக பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டத்தில் காவல் ஆய்வாளரிடம் இளைஞர் சரமாரி கேள்வி. இந்தியா மாலத்தீவு இடையே பணப்பரிமாற்ற ஒப்பந்தம் கையெழுத்து. பண பரிவர்த்தனைக்கான இந்தியாவின் ரூபே கார்டு மாலத்தீவில் அறிமுகம். இந்திய சுதந்திரம் குறித்து நடிகை கங்கனா ரணாவத் சர்ச்சை கருத்து. பாஜக எம்பி கங்கனா ரணாவத்திற்கு நீதிமன்றம் நோட்டீஸ். நக்சல் பாதிப்பு அதிகமுள்ள மாநில முதலமைச்சர்களுடன் அமித்ஷா ஆலோசனை. கடந்த 10 மாதங்களில் 194 நக்சல் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அமித்ஷா தகவல். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள 167 இடங்களில் நிவாரண முகாம்கள். மழைநீர் வடிகால் பணிகள் வரும் 15ஆம் தேதிக்குள் முடியும் என சென்னை மாநகராட்சி தகவல். திருவொற்றியூரில் ரவுடி குடும்பத்தை காவல் உதவி ஆய்வாளர் மிரட்டிய வழக்கு. சென்னை காவல் ஆணையர் நேரில் ஆஜராக மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவு. நான் முதல்வன் திட்டத்துடன் இணைந்து நடத்தப்பட்ட பொது நுழைவுத் தேர்வு. தேர்ச்சி பெற்றவர்களின் முழுமையான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்படும் என தகவல்.
காமெடி நடிகர் குணால் கம்ரா, ஓலா நிறுவனர் பவிஷ் அகர்வால் இடையே வார்த்தை மோதல் எதிரொலி. ஓலா சர்வீஸ் சென்டரின் ஒற்றை புகைப்படத்தால் ஓலா நிறுவனத்தின் பங்குகள் 8% வீழ்ச்சி. இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு ஈரானுடன் தாக்குதல் நடத்துவது அவசியம். இஸ்ரேலின் இலக்குகள் நிறைவேறியதும் போர் முடிவுக்கு வரும் என பெஞ்சமின் நெதன்யாகு பேச்சு. தமிழகத்தில் அக்டோபர் 29ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க நீக்க 4 நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெறும் என தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவித்துள்ளார். கோவை சூலூர் அருகே ரூ. 260 கோடியில் அமையவுள்ள இராணுவ தொழில் பூங்காவுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நியாய விலைக் கடையில் பொருட்கள் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக உணவுத்துறை செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சர்வதேச போட்டிகளிலிருந்து ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை தீபா கர்மாகர் ஓய்வு. ஒலிம்பிக்கிற்கு தகுதி பெற்ற இந்தியாவின் முதல் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை தீபா கர்மாகர் அறிவிப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டியின் லீக் ஆட்டத்தில் இங்கிலாந்து வெற்றி. இன்று நடைபெறும் முக்கிய போட்டியில் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து மகளிர் அணிகள் இன்று பலப்பரீட்சை. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் அயர்லாந்து அணி 69 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றுள்ளது. ஒருநாள் தொடரை தென்னாப்பிரிக்கா 2-1 கணக்கில் வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 160 ரூபாய் குறைந்து 56,800க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு கிராம் 103 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.